இந்த ஆடியோவில் இருக்கிறத முதல்ல பொறுமையாக கேளுங்க. இப்போவும் நீங்கள் ஒரு விஷயத்த இப்பையும் செய்யாமல் நல்ல நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அது வெற்றி பெறுமா, வெற்றி பெறாதா? இன்னமும் சொல்கிற, நீங்கள் கடவுள்கிட்ட நெருங்கலை. இது உங்களுக்கு வாழ்க்கையில் இப்போ வரைக்கும் இருந்துச்சுன்னா கடவுள்கிட்ட நீங்கள் இன்னமும் நெருங்கலை. அவரோ உங்களை அழைத்து கொண்டே இருக்கிறார். ஆனால் நீங்களோ அவர்கிட்ட போக மறுக்கிறீங்க. நமக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் பெரிய ஆலமரம் மாதிரி வளர்ந்து நிற்குது. நமக்கு இருக்கக்கூடிய பாசிட்டிவோ இப்போ தான் ஒத்த செடியில் நிற்குது. இதை யோசித்து முடிவு பண்ணுங்க. எது நல்லது, எது கெட்டது, எது அதிகமாக இருந்தால் ஒரு மனுஷனை மாற்றும். அப்போ மாற்றுவதற்கு, நல்வழியில் போவதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குதுன்றத இந்த ஆடியோவில் சொல்லியிருக்க, பொறுமையாக கேளுங்க.
omsairam, omsairam, omsairam. AnbeSai பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் வியாழன் தின வாழ்த்துக்கள். என் வாழ்க்கையில் எப்பயுமே வெறுப்பாக இருக்கு, வாழ முடியாத அளவுக்கு மனபாரம் அதிகமாக இருக்கு, தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் நான் பொங்கி எழுறேன், மனசில் அமைதி இல்லை, பிரார்த்தனை செஞ்சும் பலன் இல்லை, மீண்டு வர என்ன வழி அப்படின்னு ஒரு சாய்ராம் கேட்டிருந்தாங்க. கடவுளை வணங்கினதுக்கு அப்புறம் அன்பு உங்களுக்கு வரலை அப்படின்னா நீங்கள் கடவுளை இன்னமும் சரியாக வணங்கலைன்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் இன்னமும் வெறுப்பு இருக்குதுன்னா இன்னமும் நீங்கள் கடவுள்கிட்ட சேரலை. போய் நம்ம மனசு கடவுள்கிட்ட இல்லை, இது உண்மை.
நீங்கள் ஆழமாக யோசிச்சு பாருங்க. உங்கள் மனசு எங்கே இருக்கோ அதுதான் உங்கள் வாழ்க்கை. அப்போது உங்கள் வாழ்க்கை வெறுக்குதுன்னா உங்கள் மனசு உங்கள் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை தேடிக்கிட்டே இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் உங்களுக்கு எதிராக நடந்ததோ அதை மட்டும் தேடுது. ஸோ உங்கள் மனசு கடவுள்கிட்ட ஈடுபடலை. அந்த ஈடுபடாமல் இருக்கிறதால தான் இவ்வளோ பெரிய வெறுப்பு உங்கள் வாழ்க்கையில் இருக்குது. நீங்கள் நான் சொன்னதுக்காக அக்செப்ட் பண்ண வேண்டாம். உங்களால் கடவுள்கிட்ட ஒரு மணி நேரம் கண்களை மூடி தியானிக்க முடியுமா? அரை மணி நேரம் உங்களால் தொடர்ந்து செய்ய முடியுமா? ஒரு மணி நேரம் கூட வேண்டாம், half an hour கூட வேண்டாம், 15 minutes எந்த விதமான மெமரிஸும் இல்லாமல் உங்கள் மனசில் ஆழமாக கடவுளை வணங்க முடியுமா? அது எந்த கடவுளாக கூட இருக்கட்டும், முடியுமா? அப்போ கண்களை மூடினாலோ இல்லை கண்களை திறந்து வணங்கினாலோ இன்னமும் உங்கள் வாழ்க்கையில் ஓல்டு மெமரிஸ் வந்துக்கிட்டே இருக்கு. அது திரும்ப திரும்ப வரும்போது உங்கள் மனசில் கடவுள் இல்லை, கடவுளை தேடி நீங்கள் போகலை. போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருந்தும் நீங்கள் அதை ரிஜெக்ட் பண்ணுறீங்க. எதை வச்சு ரிஜெக்ட் பண்ணுறீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நடந்த பல விஷயத்தை வச்சு. அப்போ கடவுள்கிட்ட நீங்கள் இன்னமும் போகலைன்றதுக்காக உங்கள் மனசில் அன்பு இன்னமும் ஸ்டார்ட் ஆகலை. அப்போ கடவுள்கிட்ட நெருக்கம் அதிகரிக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அன்பு எல்லாருக்கிட்டையும் அதிகரிக்கும். இந்த அன்பு ஒன்று தான் ஜெயிக்கும் அப்படின்றது தான் அன்பேசாயோட முக்கியமான வார்த்தை. ஸோ அன்பினால் ஜெயிச்சும் இருக்காங்க நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிற பலர். உங்கள் வாழ்க்கையில் வெறுப்புகள் ஏகப்பட்டது இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் அது கடந்து முடிஞ்சிடுச்சு, அது இனி நடக்காது. இனி நடக்காமல் இருக்கணும்னா நாம் பல விஷயத்தை எதிர்கொள்ளணும். அதில் முதற்படிதான் தெய்வத்தை நாம் அணுகிறதை தாண்டி வேற எதுவுமே இல்லை. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா நீங்கள் யாருக்கிட்ட போவீங்க?
உங்களை விட பலசாலி யாரோ அவங்க கிட்ட போய் கேட்பீங்க. பலகீனமானவங்க கிட்ட நீங்க எந்த டிஸ்கஷனும் வச்சுக்க மாட்டீங்க. ஏன்னா அவன் கொடுக்குற ஒரு ஒரு ஐடியாவும் நம்ம வாழ்க்கையில கீழே தள்ளும். அப்போ பலம் வாய்ந்தவன் யாரோ அவங்கிட்ட போய் நம்ம கேட்போம், இப்படி பிரச்சனை இருக்கு அப்படின்னு அவனை போய் நம்ம அணுகுவோம். அவன் சில வழிகளை சொல்லுவான். அந்த வழிகள்ல நமக்கு நம்பிக்கை இருக்கும். ஏன்னா அவன் நம்மளை விட பலசாலி. அப்ப நாம சில விஷயத்த யார்கிட்ட அணுகணுமோ அவங்க கிட்ட நாம அணுகுனா உங்களோட பிரச்சனைகள் அப்படின்றது நிச்சயமா தீர்க்கப்படும். அப்போ யாரை அணுகணும்? இங்க கடவுளை அணுகணும். கடவுள் தான் நம்மளை காப்பாற்றணுன்ற நிலை உங்களுக்கு வந்துடுச்சுன்னா நிச்சயமா நீங்க அணுகுவீங்க. ஆனா இப்ப நீங்க ஏன் அணுகலைன்னா இன்னமும் ஏதோ ஒரு விஷயம் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க. அந்த காத்துக்கிட்டு இருக்கிறது தான் உங்க வாழ்க்கையில அத்தனையும் மாத்தி, அதாவது வெற்றியை தோல்வியா மாத்தி கொடுக்குது. அப்ப கடவுளை அணுகும் போது உங்க வாழ்க்கையில அத்தனை விஷயத்தையும் நீங்க விட்டுடணும். இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தையும் இருக்கட்டும், இல்லை நீ நடக்க போறதா இருக்கட்டும், எல்லாம் நீ பார்த்துக்கோ. இனி நான் உன்கிட்ட வந்துட்டேன், இனி நீ தான் என் வாழ்க்கை. நீ எதை சொல்லணுமோ அதை எனக்கு சொல்லு, நான் எதை செய்யணும்னு நினைக்கணுமோ அதை என்ன செய்யவை. வாக்கு தத்துவம் வச்சுக்கலாமா? நீ எதை சொல்லணுமோ அதை என்கிட்ட சொல்லு, நான் எதை செய்யணுமோ அதை என்ன செய்ய வையே. அவ்வளோதான், விஷயமே முடிஞ்சிடுச்சு. வாழ்க்கையும் சந்தோஷத்தை ஆரம்பிச்சிடுவோம். அப்போ உங்க வாழ்க்கையில வெறுப்பை வைக்கிறதால உங்க லைஃப் மாறாது. அப்போ நீங்க கடவுள்கிட்ட போகணும். கடவுளோட ரெண்டு கைகளும் காட்டி அழைக்கிறார் உங்களை. சாயப்பா அழைக்கிறார். எல்லா கடவுளும் தான் அழைக்கிறாங்க, சாயப்பாவும் அழைக்கிறார். வா என்னோடு, உன் பயணம் இனி என்கிட்ட இருந்து தொடங்கட்டும். நீ செஞ்ச பயணம் உனக்கே தெரியும் அது எங்க முடிஞ்சதுன்னு. இனி என் பயணம், சாரி, இனி உன் பயணம் என்னோடு இருக்கட்டும். இதுல குழப்பம் இல்லாம உன் மனசை தெளிவு பண்ணிக்கோ.
என் பையனை உன்னோட இருக்கணுன்றதுக்காக தான் நான் உன்னை தேடி வந்திருக்கேன். தயவு செய்து என்னை நீ அலட்சியப்படுத்தாத. நீ அலட்சியப்படுத்துறதால உன்னோட வாழ்க்கையில பின்னுக்கு நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயத்தையும் நீ தவிர்க்கிற. என்னை அலட்சியப்படுத்தாம நான் சொல்வதை கேளு. உன் வாழ்க்கைய நான் சரி பண்ணுறேன். உன்னை 10 பேர் வெறுக்கிறாங்கன்னா 100 பேர் உன் மேல அன்பு செலுத்த நான் ஏற்பாடு பண்றேன். என்ன நம்பு, என் பின்னாடி வா. இது என் வாழ்க்கையில சாயப்பா கிட்ட நான் கத்துக்கிட்ட பாடம். ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது வாழ்க்கை. இப்போ இன்னமும் சுவாரஸ்யமா போகும். நான் நினைச்ச வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கேன்ற ஒரு பூரிப்பு எனக்குள்ள இருக்கு. ஏதோ ஒரு சாங், சோகம் இனி இல்லை இனி வானமே இல்லை அப்படின்னு ஒரு பாட்டு, ரொம்ப நல்ல சூப்பர் பாட்டு. நான் எஃப்எம்ல அடிக்கடி கேட்குற பாட்டு. அப்ப சோகமே இல்லை, துக்கம் இல்லை, துன்பம் இல்லை, தோல்வி இல்லை. மற்றவங்க நம்மளை எப்படி வேணாலும் அளக்கலாம், ஆனால் நான் அதில் அஃபெக்ட் ஆனாதான் அது எனக்கு அஃபெக்ட் ஆகும். மற்றவங்க உங்களை எப்படி வேணாலும் அளக்கலாம், என்ன இருந்து என்ன புண்ணியம், அது இல்லையே இது இல்லையே, பாவம் பச்சாபிதாபம், எதை வேணாலும் சொல்லலாம் உங்களை பார்த்து. ஆனால் நீங்கள் அவங்கள விட 100 மடங்கு சந்தோஷமா இருக்கீங்க. அவங்களுக்கு அது தாங்கிக்க முடியல. அதனால உங்க மேலே பரிதாபப்படுவாங்க, உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க, உங்கள் மைண்ட் அளவில் உங்களை வந்து அடிக்கணும்னு முடிவு பண்ணுவாங்க. ஸோ தயக்க அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நடந்துச்சுன்னா எந்த காரணத்தை கொண்டும் அந்த வலைக்குள்ள விழுந்துடாதீங்க. போதும், இத்தனை வருஷம் இந்த வலைக்குள்ள விழுந்து நம்ம சின்ன பின்னமானது போதும். இனி அந்த இடத்துக்கு யாரும் போக வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இனி நம் பயணம் அவரோடு, அவரோடு தான் இனி நம்ம பயணம். இதை நீங்க என்னைக்கு உறுதியா முடிவு பண்றீங்களோ அன்னைக்கே உங்க வாழ்க்கையில அன்பு வெளிப்படும். அப்ப எல்லா மனுஷங்களையும் நேசிப்பீங்க. அன்பு வச்சா வம்பு வரும் அப்படின்ற ஒரு மோசமான விஷயத்த நீங்க நினைக்கவே மாட்டீங்க. அன்பு வச்சா வம்பு வரும்னா, வெறுப்பு வச்சா மட்டும் வம்பு வராதா? அன்பு வச்சாவே வம்பு கண்ணாப்பின்னான்னு வருதுன்னா, இனி எல்லார் மேலேயும் வெறுப்பு வச்சா உங்களுக்கு யாராவது ஒரு உதவிக்கு ஏதாவது தேவை அப்படின்னா கூட ஒரு பயலும் ஓடி வர மாட்டான். அதே அன்போடு இருந்து பாருங்களேன், எல்லார் மேலேயும் உதவி நான் செய்யறேன் நீ செய்யறேன்னு சொல்லி போட்டி போட்டு உதவிகள் செய்வார்கள். ஸோ என்னோட லைஃப்லையும் பல வருஷத்துக்கு முன்னாடி உதவி அப்படின்னு கேட்டால் தலை தெரிச்சு ஓடுவாங்க. அவங்கள ஓடி டயர்டாக்க நான் விரும்பலை, அதனால யாருக்கிட்டையும் உதவி கேட்கல. ஆனால் இன்னைக்கு உதவி அப்படின்றத தாண்டி எல்லாமே நமக்கு கிடைக்கும் போது உதவின்ற ஒரு விஷயம் தேவைப்படலை இப்போ வரைக்கும். நாளைக்கு தேவைப்படலாம். அதற்கு உரிய வழிகளை அவர் ஏற்படுத்துவார். அந்த உதவி எங்கேருந்து வாங்குறது, எப்படி பெறுவது, அந்த உதவி எனக்கு அவசியமா இல்லையான்றதை அவர் முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா பயணம் அவரோடு. இப்போ என்னோட கை மனுஷனை பிடிச்சிருக்குதா பிடிக்கலையா அது எனக்கு கேள்வி இல்லை. ஆனால் என்னோட கை யாரை பிடிச்சிருக்குதுன்னா சாயப்பாவை பிடிச்சிருக்குது, உறுதியாக பிடிச்சிருக்குது. எல்லா இடத்துலையும் அந்த கை இந்த கையும் சேர்ந்து இருக்கு. ஒரு பலமான மனுஷன் கூட நான் தொடர்புல இருக்கும்போது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு பலகீனமான மனுஷனோட தொடர்புல இருந்தா அவனுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பலகீனமும் நமக்கு வந்து சேரும். அவன் எங்க போய் பாழும் கிணத்துல குதிக்கச்சா கூட நாமளும் அவன் கூட சேர்ந்து குதிக்க வேண்டிய நிலை நமக்கு வந்து சேரும். அப்ப நாம குதிக்கணுன்ற அவசியம் இருக்கா இல்லையா? நான் எதுக்கு குதிக்கணும், நீ குதி, நான் ஏன் குதிக்கணும் அப்படின்றது சொல்றது பெருசா? இல்லை நான் குதிக்க மாட்டேன் நீயும் குதிக்க கூடாதுன்னு அன்பா சொல்லி அவனுடைய வாழ்க்கையும் காப்பாத்துறது பெருசா? சாயப்பா கிட்ட வந்தா ரெண்டாவதா நான் சொன்ன பாருங்க, உங்களுக்கும் துன்பம் இருக்காது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் துன்பம் வராம நீங்க அவங்கள வழி நடத்துவீர்கள். புரியுதா? புரிஞ்சவங்க எஸ் புரியுதுன்னு சொல்லுங்க. கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. என்கிட்ட ஒரு சாய்ராம் சொன்னாங்க, நான் கொஞ்சம் வேகமா பேசுறத குறைச்சி கொஞ்சம் மெதுவாக பேசணும் நல்லா இருக்குது. சில நேரத்தில் நீங்கள் வேகமாக பேசும்போது கட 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 கடன்னு பாயிண்ட்டுக்கு என்ன எதை ஃபாலோ பண்ணுறதுன்னு தெரியலன்னு. நான் முடிஞ்ச அளவுக்கு நான் பொறுமையாக பேசுகிறேன்.
நீங்கள் பொறுமையாக கேட்கணுன்னா நான் பொறுமையாக பேசுகிறேன். எனக்கு பொறுத்த வரைக்கும் இங்கே ரிசல்ட் வரணும். இங்கே வந்து ஒரு ஸ்கூலுக்கு அந்த டீச்சர், கிளாஸ் டீச்சர் இன்சார்ஜ்னு ஒருத்தருங்க இருப்பாங்க. அவங்கக்கிட்ட அந்த பிரின்சிபல் சொல்லிடுவாங்க, இந்த பாரு 100 சென்டம் வாங்கணும் உங்கள் கிளாஸில், எல்லாருமே 90ஸ்க்கு மேலே தான் இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த ஸ்கூல் டீச்சர் பாடுபடுவார். அதுபோல் பிரின்ஸ்பாலு சாயப்பாவாக இருக்கார். அவர் என்கிட்ட சொல்லிட்டார், அன்பே சாயில ஒருத்தவங்க கூட வந்து 90 கிடையாது, எல்லாம் 100 மார்க் வாங்கணும் அப்படின்னு. 100 மார்க் நீங்கள் வாங்கலைன்னா எனக்கு சாயப்பா தண்டனை கொடுத்துருவார். அப்போ நான் தண்டனை பெறணும்னா நீங்கள் முட்டை மார்க் வாங்குங்க. இல்லை என்னோட அண்ணன், என் தம்பி, என் மகன் அந்த தண்டனையை அனுபவிக்க கூடாது அப்படின்னா நீங்கள் 100 மார்க் வாங்குங்க. என்ன சாயப்பா எனக்கு ஒரு பெரிய பொறுப்பை ஒப்படைச்சிருக்காரு. எல்லாரையும் 100% மார்க் வாங்கி மறுபடியும் நீங்கள் எல்லாரும் ஒரு டீச்சராக மாறணும். புரியுதா? அந்த ஸ்கூலில் படித்து அந்த ஸ்கூலில் டீச்சர் ஆகிற மாதிரி தான் அன்பே சாயிலையும். இப்போ ஒரு சாய்ராம் சொன்னாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி குரூப்பை சூப்பராக ரன் பண்ணியாச்சு, அந்த குரூப்பில் நீங்களும் இருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு எனக்கு தெரியாது. 20 பேரில் ஆரம்பித்த இந்த குரூப்பு கிட்டத்தட்ட 50 தாண்டி, சாரி 50 இல்லை 200 என்னமோ சொன்னாங்க. ஒரு குரூப்போட ஒட்டு மொத்தமாக எவ்வளவோ அந்த அளவுக்கு போயிருக்கு. அதில் என்ன செய்கிறாங்கன்றது எனக்கு இப்போ தான் தெரியும். அவங்க வந்து இந்த குரூப்பு தான் அந்த குரூப்புன்னு சொல்லும்போது தான் நான் வந்து பார்க்குறேன். நம்ம அன்பே சாயில சொல்லக்கூடிய ஆடியோவை அந்த லிங்கை அந்த குரூப்பில் போடுறாங்க. அண்டு சாய் 365ல இருக்கக்கூடிய அதை அந்த லிங்கை போடுறாங்க. போட்டுட்டு அதில் ஒரு டிஸ்கஷன் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு ஸ்கூல் மாதிரி கொண்டு வந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எப்போலேருந்து இது நடக்குதுன்னா, கிட்டத்தட்ட அவங்க சொல்கிறாங்க 3 மாசமாக நடக்குது. 10 பேர் ஆரம்பிச்சதுன்னா இன்னைக்கு குரூப் கிட்டத்தட்ட ஃபுல்லாகிடுச்சு. ஒன்லி அன்பே சாயில சொல்லக்கூடிய விஷயத்த நாங்கள் டிஸ்கஷன், யார் எந்த தப்பு பண்ணுறோம், யார் அண்ணா சொல்கிறத பண்ணுறாங்க, யார் அண்ணா சொல்கிறதுல பண்ணல, இதை பற்றி ஒரு டிஸ்கஷன் வச்சு இது மூலமாக நாங்கள் தெளிவு கிடைக்குது எங்களுக்கு அப்படின்னு உண்மையிலே சொல்கிறேன். எனக்கு இந்த விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா 100% மார்க்கு இதை வச்சு தான் இப்போ இந்த ஆடியோவே வருதுன்னு நினைக்கிறேன்.
எந்த ஒரு விஷயத்த 10 பேர் சேர்ந்து உட்காந்து யோசிக்கிறீங்களோ உங்கள் அறிவு அங்கே வளருது, உங்கள் ஆன்மீக ஆற்றல் அங்கே அதிகரிக்குது, உங்கள் சக்தி கூடுது, உங்கள் டோட்டல் பாசிட்டிவிட்டி 2 மடங்காக ஏறுது, நெகட்டிவிட்டி ஒரு மடங்கு ஒரு மடங்காக குறையுது. ஸோ 90% நெகட்டிவ்ல 10% பாசிட்டிவ்ல இருக்கிறவங்களுக்கு அப்படியே கன்வெர்ட் ஆகுது. 10% தான் நெகட்டிவ், 90% தான் is a positive. So positive அதிகமாச்சுன்னா ராஜ நடை, நெகட்டிவ் அதிகமாகிடுச்சுன்னா தலை குனிஞ்ச நடை, இவ்வளோதான். அப்போ கடவுள் உங்ககிட்ட வந்துட்டாரு. உங்ககிட்ட அவர் எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தான், உன் பயணம் என்னோட இருக்கட்டும், என் கூட சேர்ந்து போராடு. என் கூட சேர்ந்து போராடுறது எப்படின்னா, அர்ஜுனர், கிருஷ்ணர், மகாபாரத போர். இப்போ உனக்கு போர், நீ தான் இதை லீட் பண்ற, ஆனால் நான் சொல்லி கொடுக்குற மாதிரி நீ போரிடு. இப்பயாவது வாழ்க்கை ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நினைக்காத, ஆரம்பிச்சிடு. நல்ல நேரம் பார்க்காத. நீ நல்ல நேரம் பார்த்து எதையே செஞ்சாலும் ஏதாவது உருப்படியா இருக்குதா? நீ நல்ல நேரம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்னா நீ அந்த இடத்த தள்ளி வைக்கிறேன்னு அர்த்தம். கெட்டதை செய்யறதுக்கு நேரமே பார்க்கல, அதுதான் கெட்டது. இன்னைக்கு உலகம் பூரா பரவி கிடக்குது ஒவ்வொரு மனுஷங்க கிட்டையும். ஒருத்தனை திட்டணும்னு நம்ம நினைக்கிறோம், இல்லை இப்போ வேண்டாம், நேரம் பார்த்து திட்டுவோம் அப்படின்னு நீங்கள் அதுக்கு ஒதுக்கியிருந்தீங்கன்னா அவனை திட்டியே இருக்க மாட்டீங்க, பாவத்தை சம்பாதிச்சிருக்க மாட்டீங்க. ஒருத்தனை பழிக்கு பழிய வாங்கணும்னு நினச்சி கிளம்புறீங்க, இல்லை இது நேரம் சரியில்லை, இன்னும் ஒரு வாரம் கழித்து இந்த நேரத்தில் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் அந்த அவனை பழிக்கு பழி வாங்க மாட்டீங்க. அப்போ எதுக்கு நேரம் பார்க்கணுமோ அதுக்கு நேரம் பார்க்கணும். நல்லதை நினைச்ச உடனே செய்ய ஆரம்பிச்சிடணும். நன்றே செய், அதை இன்றே செய். இதுக்கு நேரம், காலம், ராசி, நட்சத்திரம் பார்த்து பார்த்து கடைசியில் கடமைக்குன்னு செய்யக்கூடிய சூழ்நிலையில தள்ளப்படுறோம். அப்போ கெட்டதை பார்க்கறதுக்கு நேரம் பார்க்கவே இல்லை. அதனால தான் கெட்டது சும்மா நம்ம முன்னாடி அப்படியே ஆலமரம் மாதிரி படர்ந்து விரிஞ்சு அந்த தெருவுக்கே சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பயங்கர நிழலாக இருக்கும். அது மாதிரி ஆயிடுச்சு. கெட்டதை செய்யறதுக்கு நேரம் பார்க்கலன்றதுக்காக அது வளர்ந்து நிற்குது. நல்லதை பார்க்கறதுக்கு நேரம் பார்த்து அதை தள்ளி வைக்கிறதால எந்த நல்லதும் நடக்கலை.
இது உங்களுக்கு புரிஞ்சிடுச்சுன்னா இனி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கேலண்டரை தேதிக்காக மட்டும் பார்த்து நல்ல நேரம் எப்போ, கெட்ட நேரம் எப்போ, ராகு காலம் எப்போ, அஷ்டமி எப்போ, நவமி எப்போ, சந்திராஷ்டமம் எப்போ வேண்டாமே. ஃபாரின்ல இருக்கிறவங்க எதை பார்த்து டிசைட் பண்ணுறாங்க அவங்க வாழலையான்னு? அமெரிக்கா, ஜப்பான், சைனா, இன்னும் எத்தனையோ ஃபாரின் கண்ட்ரிஸ். சைனா கூட விட்டுருங்க, ஏன்னா அங்கே கொஞ்சம் நம்மளை மாதிரிலாம் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ யூஎஸ் கண்ட்ரிஸ், யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லலாம் நல்ல நேரம்லாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்க்கல. அது பர்டிகுலராக அமெரிக்காவில் பார்க்கல. அவங்கெல்லாம் பார்த்தது ஒன்றே ஒன்று தான், எவ்ரி சண்டே ஃபேமிலியோட சர்ச்சுக்கு போவாங்க, ப்ரே பண்ணுவாங்க, அவ்வளோதான். அப்போ தினமும் ஃபேமிலி ப்ரேயர்ஸ் இருக்கும். ஏன்னா இதை வந்து ஒரு ஃபாரினர் என்கிட்ட சொன்னது, எவ்ரி சண்டே வந்து 10 to 1, 1:30 வரைக்கும் நாங்கள் சர்ச்சில் இருப்போம். அதுக்கப்புறம் தினமும் காலையிலேயோ நைட்டோ நாங்கள் வந்து ஃபேமிலி ப்ரே பண்ணுவோம். காலை எந்திரிச்ச உடனே எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ப்ரே பண்ணிவிட்டு அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் எடுப்போம். நைட்டு டின்னருக்கு அந்த டைமில் வந்து எல்லோரும் ப்ரே பண்ணிவிட்டு டின்னர் சாப்பிடுவோம். ஒருவேளை யாராவது வரலை டின்னருக்கு அப்படின்னா எப்போ வீட்டுக்கு வராங்களோ அப்போ எகைன் ஒரு தடவை ப்ரே பண்ணுவோம், வந்தாச்சு அப்படின்னு. ஸோ எந்த ஆப்சன்ஸும் இல்லாமல் நாங்கள் பண்ணுவோம். இன்கேஸ் எங்கள் ரிலேட்டிவ்ஸ் வேறு கண்ட்ரியில் ஒர்க் பண்ணாங்கன்னா அதே டைமில் நாங்கள் ப்ரே பண்ணுவோம். அவங்களுக்கு ராகு காலம் பார்க்கல, நல்ல நேரம் பார்க்கல. ஆனால் அமெரிக்கன் வந்து இருக்கிறதுலே பணக்கார நாடு, புரியுதா? இங்கே நம்ம இருக்காங்க, நம்ம அன்பே சாயிலேயே நிறைய பேர் வந்து யூஎஸில் இருக்காங்க. ஸோ நம்ம அங்கேயும் ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் அங்கே இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணுறாங்களான்றது தான் என்னோடய கொஸ்டின். ஸோ நல்ல நேரம் பார்க்கணுன்னா அதில் நம்ம சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் ஆகிடுவோம். ஒரு நிமிஷம் நம்ம வந்து அந்த நிமிஷத்தை கடந்துட்டா கூட ஒரு 10லேருந்து 10:30க்குள்ளே முடிச்சிடுங்க அப்படின்னா அந்த நேரம் பார்த்து இழுத்துடும். 10:30ன்றது 10:40 கூட ஆகிடும். ஆனால் எனக்கு முடிச்சாகணும். நம்ம ஒரு மனசில் ஒரு நெகட்டிவிட்டியை பேஸ் பண்ணி அதை நம்ம ட்ரை பண்ணுவோம். அப்போ நமக்குள்ளே ஒரு ஃபீல் ஆகும், அடாடா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கலாமே, டைம் வேறு ஆயிடுச்சு, என்னாச்சு ஏதாச்சுன்னு. அப்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்கு அது அந்த நேரத்தை யூஸ் பண்ணுறீங்கன்னா இப்போ அந்த அடி எடுத்து வைக்கிறதுக்கே உங்களுக்கு பயம் அதிகரிக்கும், டைம் ஆயிடுச்சே டைம் ஆயிடுச்சேன்னு. இப்போ சைக்காலஜிக்கலாக உங்களோட அஃபெக்ஷன் வந்து பயங்கரம் மாறி போயிடும், பயங்கரமாக போயிடும். அதனால் பெரியவங்க சொன்னாங்கன்னா ஓகே, ஆனால் நீங்கள் விருப்பப்பட்டு அந்த காரியத்தை எடுக்காதீங்க.
போதும். நம்ம நேரம் பார்த்தது, நம்ம சூப்பராக வாழ்ந்தது எல்லாம் போதும். அதே போல் இன்னொருத்தவங்களுக்கு பெரியவங்களுக்கும் சொல்கிறேன், உங்கள் குழந்தைங்க ஒரு பையனையோ பொண்ணையோ விரும்புகிறாங்கன்னா அந்த குடும்பம் நல்லா இருந்துச்சுன்னா சம்மந்தம் பண்ணுங்க. 1க்கு 10 தடவை அந்த ஃபேமிலி பேக்ரவுண்ட் கேளுங்க. பையன் எப்படி, பொண்ணு எப்படி, அவங்க அம்மா எப்படி, அவங்க அப்பா எப்படி. ஏன்னா பெற்றவங்க வளர்ப்பு குழந்தைக்கு முக்கியமாக இருக்குது. இதெல்லாம் யோசித்து மனசளவில் உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்கிற உங்களுக்கும் சம்மதம் இருந்தால் பாருங்கள். இல்லை ஜாதகம் சரியில்லை, இந்த பொருத்தம் நல்லா இருந்தா அப்படின்னு சொல்லி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொண்ணை பையனோட மனசை காயப்படுத்தாதீங்க. கொஞ்சம் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருங்க. 1000 பொருத்தம் பார்த்து எத்தனையோ கல்யாணம் வீதிக்கு வந்திருக்குது, புரிஞ்சுக்கோங்க. இப்போ இதுக்கு என்ன சொல்லுவீங்க? கண்ணுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நடக்குது. இருக்கிற எத்தனை பொருத்தம் எனக்கு தெரியாது, எனக்கு இதில் நம்பிக்கை கிடையாது. மனசும் மனசும் பொருத்தம் இருக்கணும். ரெண்டாவது அவங்க ஃபேமிலி எப்படிப்பட்டதுன்றது இருக்கணும். அந்தஸ்தில் பார்க்கக்கூடாது, அவங்க கேரக்டர்ஸில் பார்க்கணும். குழந்தைங்களை எப்படி வளர்த்து வச்சுருக்காங்க, அவங்க அம்மா அப்பா எப்படி, அவங்கக்கிட்ட சில விஷயங்கள் பேசுனாவே இவங்களை பற்றி இன்னொருத்தங்க கிட்ட கேட்கக்கூடாது. அது நாளைக்கு பெரிய பிரச்சனையாகும். உங்களால் நிச்சயமாக கெஸ் பண்ண முடியும். நீங்கள் மூணாவது ஆளாக இருந்து நீங்கள் பண்ணுங்க. ஏன்னா இந்த சம்மந்தம் வேண்டான்னு நினச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வில்லனாக தெரிவாங்க. இந்த சம்மந்தம் நமக்கு வேணும்னு நினச்சி பார்த்தீங்கன்னா அவங்க ஹீரோவாக தெரிவாங்க. ஸோ அவங்க வில்லனும் கிடையாது, ஹீரோவும் கிடையாது. இப்போயும் சாய்ஸ் உங்ககிட்ட தான் இருக்குது. இதையும் மீறி உங்கள் குழந்தைங்க இல்லை நான் இவரை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னா ஒரே வார்த்தை சொல்லுங்கள், அம்மாவுக்கு இது பிடிக்கல, அப்பாவுக்கு இது பிடிக்கல, உனக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீ பண்ணிக்கோ, நாங்கள் கண்டிப்பாக உனக்கு சப்போர்ட் பண்ணுவோன்னு சொல்லி பெருந்தன்மையோடு நடத்துங்க. ஏன்னா அவங்க உங்கள் குழந்தைங்க. ஏன்னா அந்த 4 நட்சத்திரம் இதை பார்த்து பார்த்து நிறைய பேரோட வாழ்க்கை கெட்டு போயிடுச்சுங்க. இதை நான் உங்களுக்கு சொல்லி தரணுமா? நான் இப்போ எனக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனையா? எல்லாருக்கும் அந்த பிரச்சனை தான். அதனால இதெல்லாம் யோசிச்சு பார்த்து நாமளாவது கொஞ்சம் வாழ்க்கையை மாற்றணும். நான் இருக்கக்கூடிய சம்பிரதாயத்தை உடைக்க சொல்லலை, சில விஷயங்களை மட்டும் அதுக்கு வந்து நேரத்தை வீணாக்காதீங்கன்னு சொல்கிறேன். நேரம் பார்த்து வீணாக்காதீங்க. இன்றைக்கே உங்களுக்கு என்ன செய்யணும், என்ன நம்பிக்கை இருக்கோ, எது நல்லது செய்யணுமோ உடனே கேலண்டர் பார்த்து இன்னைக்கு செஞ்சிடலாமான்னு நினைக்காதீங்க. உடனே அதுக்கு விதைய போடுங்க.
நீங்கள் நல்ல நேரம் பார்த்து செஞ்சால் அடுத்த நாளே நீங்கள் நினச்சதெல்லாம் நடந்துடாது. இன்றைக்கி அது விதையை போட்டுருங்க. போட்டுட்டாதான் உங்களுக்கு அடுத்த அடுத்த இடத்துக்கு உங்களால் போக முடியும். இல்லைன்னா அதே இடத்துல தான் நம்ம விழுந்து கிடப்போம். அதனால் இதெல்லாம் யோசித்து பார்த்து முடிவு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அது 100%. ஸோ சாய்பாபாவோட அருளும் அவருடைய துணையும் நமக்கு இருக்கு. வாழ்க்கையில் ஜெயிப்போன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். AnbeSai பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் AnbeSai
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். AnbeSai.